வணக்கம் நண்பர்களே. சஷ்டி விரதம் இருந்து அதனால் நான் பெற்ற பயனை பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இது என்னோடய வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தை ஏற்கனவே இருக்காங்க. ரெண்டாவது குழந்தைக்காக தான் நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணோம். கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாகவே ட்ரை பண்ணோம். ஆனால் எங்களுக்கு செட்டே ஆகலை. ரெண்டாவது குழந்தை வேணும்னு நான் கண்டிப்பாக ஆசைப்பட்டதுக்கு காரணமே என்னோடய வாழ்க்கை தான். நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு தான். ஆனால் நான் நிறையா டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே தனிமையாக ஃபீல் பண்ணேன். என்ன காரணம்னா, ஒரு சில டைம் நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம அப்பா அப்பாட்ட ஷேர் பண்ண முடியாது. நமக்கும் ஒரு சில டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ண நிறையா நம்ம கூட யாராவது வேணும் அப்படின்னு தோணும். என்ன தான் அத்தை பசங்க சித்தி பசங்கன்னு இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் நம்ம கூட பிறந்தவங்க மாதிரி இருக்க முடியாது. சரி, நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பிள்ளையும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுனாலேயே கண்டிப்பாக இன்னொரு குழந்தை வேணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் எங்களுக்கு சுத்தமாக செட்டே ஆகலை. நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு தான் ஒரே உங்கள் அம்மாவுக்கு தான் ஒரே குழந்தை, இப்போ உனக்கும் ஒரே குழந்தை தானான்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்னடா பண்ணுறதுன்ட்டு சரி ஹாஸ்பிட்டலுக்காவது போய் பார்ப்போன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போயிட்டு இது மாதிரி எங்களுக்கு செக்கப் பண்ணோம். ஆனால் ரெண்டு பேருக்குமே எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஃபோலிக் ஆசிட் மட்டும் கொடுத்தாங்க. அதை ட்ரை பண்ணோம். அதை மூணு மாதம் போட்டு அப்புறம் ட்ரை பண்ணோம். ஆனாலும் எங்களுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்து தான் இது மாதிரி நானும் ஒரு வீடியோ பார்த்து தான் சஷ்டி விரதம் இருக்கலான்ட்டு முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் நானும் ஆறு மாதமாக தொடர்ந்து இருந்து பாருங்கள் சஷ்டி விரதம், கண்டிப்பாக உங்களுக்கான அது பலன் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணேன். ஓ மாதம் மாதம் வர ஒவ்வொரு சஷ்டிக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக எதுவுமே சாப்பிட மாட்டேன். சாயந்தரம் மட்டும்தான் சாப்பிடுவேன். சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிற பால் குடிச்சிட்டு வெத்திலை தீபம் ஆறு வெத்தலை வச்சு அதில் நெய் தீபம் முருகப்பெருமானுக்கு போட்டு முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் சொன்னேன். இதே மாதிரி மூணு மாதம் இருந்தேன். அதுக்குள்ளேயே எனக்கு பலன் கிடச்சிடுச்சு. நாலாவது மாதம் சஷ்டி விரதம் இருக்கும்போதே எனக்கு குழந்தை வரம் கிடச்சிடுச்சு. நான் கன்சீவ் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம முழு பக்தியோடு அந்த முருகப்பெருமானை வேண்டினால் நமக்கு என்றைக்குமே பலன், அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் இப்போ என்னுடைய ரெண்டாவது குழந்தையோடு சேர்ந்து தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் எல்லாருமே முழு பக்தியோடு அந்த முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நன்றி. Thank you.